எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அம்மை நோய் வந்ததற்கான அறிகுறிகள் என்ன, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதற்கான சிகிச்சை இருக்கா, அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதே மாதிரி அதோட உணவு முறை, அம்மை நோய் வந்தவங்க எதை மாதிரி உணவுகள் சாப்பிடலாம், அதை பற்றியும் நான் இப்போ சொல்கிறேன். ஓகேவா? ஆஹ் அம்மை நோயோட அறிகுறிகள்னு பார்த்தா முதல்ல சாதாரண ஆஹ் தடும காய்ச்சல் போலதான் நோய் தொடங்கும். ரெண்டாம் நாள்ல உடல் வலி, தலைவலி, சோர்வு அதிகமாகும், காய்ச்சல் கடுமையாகும், உடல்ல அரிப்பு, நமைச்சல், எரிச்சல் ஏற்படும், வாயிலும் நாக்கிலும் சிறு குப்பளங் கொப்பளங்கள் தெரியும், மார்பிலும் முதுகிலும் சிவப்பு நிற தடிப்புகள் தோன்றும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல இவை எல்லாமே நீர்க்கோத்த கொப்பளங்களா மாறிடும். சின்னம்மை கொப்பளங்கள் முகம், மார்பு, வயிறு, முதுகு, அக்கல் போன்ற பகுதிகளில் மிக நெருக்கமாகவும் அதிகமாகவும் காணப்படும். முன்கை மற்றும் முன்கால்களில் மிக பரவலான எண்ணிக்கையில குறைந்து தெரியும். இது சின்னம்மைக்கே உரிய முக்கிய தடயமாகும். ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா சில பேருக்கு கண்ணுல வரும், வாயில வரும், நாக்குல எல்லாம் வரும். ஓகேவா? வழக்கமா இந்த நோய் தொடங்கிய ஏழாம் நாளில் காய்ச்சல் குறையும். அடுத்த நான்கு நாட்களில் கொப்பளங்கள் சுருங்கி பொருக்குகள் உதிரும். அம்மை தழும்புகள் சில மாதங்களில் சிறிது சிறிதா மறைஞ்சிரும். ஒரு ஒரு முறை சின்னம்மை வந்து குணமானவருக்கு அவரது உடலில் இந்த நோய்க்கான எதிர்ப்பணுக்கள் உருவாகி விடுவதால் ஆயுள் முழுவதும் அவருக்கு இந்த நோய் மீண்டும் வரவே வராது. ஓகேவா? இதற்கான சிகிச்சைன்னு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பொதுவாக அம்மை நோய் குறித்து நம் சமூகத்துல பலவிதமான தவறான கருத்துக்களும் மூட நம்பிக்கைகளும் இருக்குது. அம்மனின் கோபம் தான் அம்மை நோயின்னு நிறைய பேரு சிகிச்சை எடுத்துக்காமலே இருந்துருவாங்க. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க, கிராமப்புறங்கள்ல கிராமப்புறங்கள்ல மட்டும் இல்லாம நகர்ப்புறங்களையும் கூட அம்மை நோய் ஏற்பட்டா மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடாது அப்படின்ற எண்ணம் மக்கள் மனதுல ஆழமா இருக்கு. அம்மை கொப்பளங்கள்ல வேப்பிலை அல்லது மஞ்சளை அரைத்து பூசுவது ஒன்றுதான் மருந்து என்று சொல்லி அதை மட்டும் தினமும் அரைத்து பூசுவாங்க. அது பூசலாம். வேப்பிலைக்கும் மஞ்சளுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாவே இருக்கு. ஆனாலும் இந்த நோய்க்கான வைரஸ் கிருமிகளை ஒழிக்க இவை மட்டும் போதாது அப்படின்னு சொல்றாங்க. சின்னம்மைக்கு பல காலமாக சிகிச்சை இல்லாம இருந்தது உண்மைதான். ஆனா இப்போது இந்த நோய்க்கு அலோபதி மருத்துவத்துல சிறந்த சிகிச்சைகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஏசைக்ளோவிர் என்னும் மாத்திரையை மருத்துவரின் ஆலோசனை பேர்ல தொடர்ந்து அஞ்சு நாட்களுக்கு சாப்பிட்டாக்கா விரைவிலேயே சின்னம்மை குணமாகிடும்னு சொல்றாங்க. அத்தோட ஏசைக்ளோவிர் களிம்ப அம்மை கொப்பளங்களில் அம்மை கொப்பளங்கள்ல தினமும் தடவுனா அரிப்பு, எரிச்சல், நமைச்சல் போன்ற தொல்லை ஏற்படாதுன்னு சொன்னாங்க. இதை விட பெஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஹோமியோபதி மெடிசன் போனீங்கன்னாக்கா, அதாவது ஆஹ் அம்மை ஏற்பட்டு இன்னைக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு அதோட அறிகுறி தெரிஞ்சிருச்சுன்னா உடனே நீங்க ஹோமியோபதி டாக்டர்கிட்ட போயிட்டு, நல்ல ஒரு ஹோமியோபதி டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்க சொன்னீங்கன்னா அதற்கான மெடிசன் தருவாங்க. ஒண்ணுமே தர மாட்டாங்க. பவுடரும் அந்த சும்மா மிட்டாய் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மருந்து தருவாங்க. அதை போ அதை சாப்பிட்டாக்கா ஜாஸ்தி வரவே வராது. நான் இது க எங்க வீட்லயே அது நடந்திருக்கு, அதனால தான் நான் அதை சொல்றேன். அது ப ஜாஸ்தி வரவே வராது, சரியாயிடும். நீங்க நம்பி ஹோமியோபதி தாராளமா போகலாம். அலோபதியை விட ஹோமியோபதி பெஸ்ட்டுன்னு என்னோட கருத்து. ஓகேவா? அடுத்ததா பாத்தீங்கன்னா உணவு முறை முக்கியம். அம்மை நோயாளிகள் அசைவம் சாப்பிடக்கூடாது என்றும் ப பத்தியம் கடைபிடிக்கணும்னு எல்லாருக்கும் சொல்லுவாங்க. ஆனா இது எதுலையுமே உண்மை இல்லை. இவர்களுக்கு உணவுல எந்த கட்டுப்பாடும் தேவை கிடையாது. எல்லா உணவையும் வழக்கம் போல சாப்பிடலாம். சரிங்களா? பொதுவாக அம்மை நோயாளிகள் உடல்ல நீரிழப்பு சற்று அதிகமாகவே இருக்கும் என்பதனால பால், நீர், மோர், கம்மஞ்சோறு, இளநீர், ஆப்பிள், ஆரஞ்சு, பழ வகை எல்லாமே கொடுக்கலாம். அரிசி அரிசி கஞ்சி, ஜவ்வரிசி கஞ்சி, சத்து மாவு, சத்து பானங்கள், என்னென்ன நீர்க்கரைசலா கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுக்கலாம். ஏன்னாக்கா சூடு தானே, உடம்பு வந்து இந்த சூடு தாங்காது, அரிப்பு ஏற்பட்டுட்டே இருக்கும், ஜாஸ்தி சாப்பிட முடியாது. அப்ப லிக்விட் ஐட்டமா உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கலாம். சரிங்களா? பப்பாளி, தக்காளி, பசலைக்கீரை போன்றவற்றையும் ஜாஸ்தி கொடுக்கலாம். அடுத்ததா அம்மை நோய்கள் நோயாளியோட உடல்ல கொப்பளங்கள் அனைத்தும் மறைந்த பிறகுதான் குளிக்க வைக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. இதுவும் தவறு. இவங்க வெதுவெதுப்பான உப்பு நீரை கொண்டு காலை மாலை இரண்டு வேளையும் வாயை கொப்பளிக்கலாம். முகத்தையும் கண்களையும் அடிக்கடி சுத்தமான தண்ணீர்ல சுத்தம் செஞ்சு கொள்ளலாம். சுத்தமான பருத்தி துணியாலான ஆஹ் துண்டை வச்சு தொடச்சிக்கலாம். தண்ணீர்ல நனைத்து பிழிஞ்சு உடலை தொடச்சி விடலாம். சரிங்களா? உம் இதற்கான பாதிப்பு என்னன்னு நான் இன்னொரு வீடியோல போடுறேன். அம்மை நோய் வந்ததுக்கான ரொம்ப அதிகமானுச்சுன்னா என்ன பாதிப்பு ஏற்படும்னு நான் இன்னொரு வீடியோல போடுறேன். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.